ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலம் மே மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய திதி வளர்பிறை சப்தமி திதி மதியம் 1:20 வரை உள்ளது. அதற்கு பின்னர் வளர்பிறை அஷ்டமி திதி ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் மாலை 6:19 வரை உள்ளது. இன்று சித்த யோகம், சுபமுகூர்த்த தினம், அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணியிலிருந்து 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணியிலிருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். சுப ஓரைகள்: சுக்கிர ஓரை காலை 7 மணி முதல் 8 மணி வரை. புதன் ஓரை காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை. சந்திரன் ஓரை காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை. குரு ஓரை காலை 11 மணி முதல் மதியம் 12 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் மூலம் மற்றும் பூராடம் ஆகும். காலை முதல் மாலை 6:19 வரை மூல நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். மாலை 6:19 பின்னர் பூராடம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பொது பலன்களை இப்போது காணலாம். மேஷராசி, குரு செவ்வாய் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. சந்திரன் புதன் சுக்கிரன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. ராகு சனி சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. நட்சத்திர பலன். அசுபதி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. சில இளைஞர்கள் வெளிநாடு சென்று பணியில் சேர வாய்ப்பு கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு.
பரணி, மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு உண்டு. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். பொறுமை தேவை. மாணவர்கள் உயர்கல்வி கற்க வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. கார்த்திகை, சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. கோபப்பட வேண்டாம். முக சுளிப்பு ஏற்படும்படி யாராவது பேசினால் புன்னகை புரிந்து அவ்விடத்தை விட்டு மௌனமாக அகலுங்கள். அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உறவினர்கள் வருகை மனமகிழ்ச்சியை அளிக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான், துர்க்கையம்மன், ஆஞ்சநேயர் வழிபாடு. ரிஷபராசி, ராகு, சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. குரு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. நட்சத்திர பலன். கார்த்திகை, நினைத்த காரியம் இன்று நடக்கும். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. நிலம் சம்பந்தமான விஷயங்கள் லாபகரமாக அமையும். தங்கத்தில் முதலீடு செய்யவும். பெண்களுக்கு ஏற்றமிகு காலமாக அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. ரோகிணி, பட்ஜெட் போட்டு செலவு செய்யுங்கள். சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்தாருடன் இந்நாளை மனமகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். உறவினர்கள் வருகை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. மிருகசீரிடம், தெய்வ வழிபாடு ஏற்றத்தை தரும். உடல் உபாதைகள் வந்து நீங்கும். மாணவர்கள் உயர்கல்வி கற்க வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் அன்னை பராசக்தி, சிவ பெருமான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு.
மிதுன ராசி. சனி ராகு சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. குரு செவ்வாய் சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. புதன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். மிருகசீரிடம். மனதில் உள்ளதை யாரிடமும் சொல்ல வேண்டாம். எடுத்த காரியத்தை நிறைவேற்றுவீர்கள். தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள். தங்க நகை சீட்டு கட்டுங்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவாதிரை. பேசும்போது கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபத்தை தரும். பெண்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் பயணம் அமையும். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். உடல் உபாதைகள் வந்து நீங்கும். வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. இளைஞர்கள் சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. கடகராசி. சந்திரன் குரு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ராகு சனி சுக்கிரன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். புனர்பூசம். மனதில் உள்ளதை யாரிடமும் கூற வேண்டாம். மற்றவர்களை அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் உண்டு. மாணவர்கள் உயர்கல்வி கற்க வாய்ப்பு உண்டு. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சினால் கைகூடும். இன்று சுமாரான தனவரவு உண்டு.
பூசம். எதையும் திட்டம் போட்டு செய்து முடிப்பீர்கள். கனிவாக பேசுவீர்கள். மற்றவர்கள் உங்களை புண்படுத்தும்படி பேசினாலும் புன்னகை புரிவீர்கள். உங்களுக்கு இந்நாள் பொன்னாளாக அமையும். நிலத்தில் முதலீடு செய்ய வாய்ப்பு உள்ளது. நல்ல தனவரவு உண்டு. ஆயில்யம். முக சுளிப்பு ஏற்படும்படி யாராவது பேசினால் புன்னகை புரியுங்கள். மௌனமாக அவ்விடத்தை விட்டு அகலுங்கள். செய்தொழிலில் இன்று சுமாரான தனவரவு உண்டு. உடல் சார்ந்த உபாதைகள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன். சிம்மராசி. குரு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. ராகு சனி சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. செவ்வாய் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. நட்சத்திர பலன். மகம். தலைமை தாங்கும் பண்பு உள்ளவர்கள் நீங்கள். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உடல் உபாதைகள் வந்து நீங்கும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பொறுமை அவசியம் தேவை. புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். மாமூல் பணிகளை மேற்கொள்வது உத்தமம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூரம். படபடவென்று பேச வேண்டாம். கனிவாக பேசுங்கள். புன்னகை புரியுங்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உறவினர்கள் வருகை மனமகிழ்ச்சியை அளிக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. அலுவலகத்தில் நல்ல பெயர் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்தரம். பேசும்போது கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள் தவிர்க்கவும். மாமூல் பணிகளை செய்யவும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன்.
கன்னிராசி. குரு செவ்வாய் சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ஏற்றத்தை அளிக்கும். ராகு சனி சுக்கிரன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் திருப்திகரமாக இல்லை. நட்சத்திர பலன். உத்தரம். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று அமோக தனவரவு உண்டு. நினைத்த காரியம் கைகூடும். இளைஞர்கள் வெளிநாட்டு பயணம் அமையும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் லாபம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அஸ்தம். திட்டம் தீட்டி செயல்படுத்துவீர்கள். என்றும் கனிவாக பேசுவீர்கள். உங்கள் மனதை நெருடும்படி யாராவது பேசினாலும் நீங்கள் புன்னகை புரிவீர்கள். இது உங்களுக்கு வரமாக அமையும். ரியல் எஸ்டேட் வியாபாரம், நிலம் சம்பந்தமான முதலீடுகள் ஏற்றத்தை தரும். நிதி சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். இஷ்டார்த்த சித்தி உண்டு. நல்ல தனவரவு உண்டு. சித்திரை. செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் உண்டு. ஊதிய உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் பயணம் அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன். துர்கை அம்மன் குலதெய்வ வழிபாடு. துலாம் ராசி. சுக்கிரன் ராகு சனி சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. குரு சஞ்சாரம் திருப்திகரமாக இல்லை. சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. நட்சத்திர பலன். சித்திரை. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோக நிமித்தமாக வெளியூர் பயணம் சிலருக்கு அமையும். ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் உதவி கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. சுவாதி.
கனிவாக பேசுங்கள், புன்னகை புரியுங்கள். மற்றவர்களை பற்றி யாரிடமும் குறை கூறாதீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏற்றத்தை தரும். இன்று நல்ல தனவரவு உண்டு. விசாகம். மனமகிழ்ச்சி தரும் நாளாக இந்நாள் அமையும். உடல் நலனில் மட்டும் கவனம் செலுத்தவும். நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. செய்தொழிலில் லாபம் உண்டு. நிலம் சம்பந்தமான முதலீடுகள், ரியல் எஸ்டேட் முதலீடு லாபகரமாக அமையும். ஐடியில் பணிபுரிவோருக்கு இடமாறுதல் உண்டு. ஊதிய உயர்வு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, ஷீரடி சாய்பாபா, குலதெய்வ வழிபாடு. விருச்சக ராசி. குரு சஞ்சாரம், செவ்வாய் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் ஏற்றதாக உள்ளது. ராகு சனி சுக்கிரன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. நட்சத்திர பலன். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். இளைஞர்கள் தொழில் தொடங்க வங்கி கடன் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அனுஷம். மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு உங்கள் பொருளாதார நிலைமையை உயர்த்தும். நிதி சார்ந்த விஷயங்களில் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. கேட்டை. வாய் வார்த்தையில் கவனம் தேவை. மற்றவர்கள் உங்களை குறை கூறினால் புன்னகை புரிந்து அவ்விடத்தை விட்டு அகன்று விடுங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்றம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்தியோகம் பார்க்கும் சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபத்தை ஈட்டுவர்.
அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன், ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன். தனுசு ராசி. சந்திரன் பலம் நன்றாக இல்லை. உஷார் நிலைமை தேவை. ராகு, சனி, சுக்கிரன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். மூலம் இன்று சந்திராஷ்டமம். எதிலும் நிதானம் தேவை, கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் கவனம் தேவை. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பூராடம் மாலை 6:19 பின்பு உங்களுக்கு சந்திராஷ்டமம். நிதானமாக இருங்கள். காலை முதல் மாலை வரை செய்தொழிலில் சுமாரான தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்திராடம் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இன்று ஏற்றமிகு நாளாக அமையும். ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் முதலீடு செய்ய வேண்டாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. பேசும்போது கவனம் தேவை. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, ஷீரடி சாய்பாபா, துர்கை அம்மன், ஆஞ்சநேயர் வழிபாடு. மகர ராசி. ராகு, சனி, சுக்கிரன், புதன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. குரு சஞ்சாரம் அமோகமாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. சந்திரன் சஞ்சாரம் நன்றாக உள்ளது. நட்சத்திர பலன். உத்திராடம் எண்ணியதை செய்து முடிப்பீர்கள். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும்.
நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏற்றமுடையதாக அமையும். தொழிலாளர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவர். அதனால் வியாபாரிகள் லாபத்தை ஈட்டுவர். பெண்கள் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடனுதவி கிடைக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஓட்டல் வியாபாரம் லாபகரமாக அமையும். தனவரவு உண்டு. திருவோணம். நீங்கள் என்றும் அமைதியானவர்கள். இனிமையாக பழகுவீர்கள், கனிவாக பேசுவீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். நிதி நிலைமை உயரும். சிலர் புதிதாக இடத்தை வாங்குவார்கள், சிலர் பிளாட் வாங்குவார்கள். நல்ல தனவரவு உண்டு. அவிட்டம். தொட்டது பொன்னாகும். ஏற்றமுடைய நாளாக அமையும். நிதி சம்பந்தமான விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். இளைஞர்கள் வெளிநாட்டு பயணம் அமையும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வீடு வாங்க கடன் உதவி கிடைக்கும். தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ருத்ரன் வழிபாடு. கும்பராசி. ராகு சனி சஞ்சாரம் திருப்திகரமாக இல்லை. சூரியன் சஞ்சாரம் நன்றாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் ஏற்றமுடையதாக உள்ளது. சந்திரன் சஞ்சாரம் அமோகமாக உள்ளது. குரு சஞ்சாரம் சுமாராக உள்ளது. நட்சத்திர பலன். அவிட்டம். நினைத்த காரியம் நிறைவேறும். இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. பேசும்போது கவனம் தேவை. கனிவாக பேசுங்கள். வாக்குவாதத்தை தவிருங்கள். செய்தொழில் அமோக லாபம் உண்டு. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. சதயம். மனதில் உள்ளதை யாரிடமும் கூற வேண்டாம்.
நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவை. உடல் உபாதைகள் வந்து நீங்கும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரட்டாதி. பேசும்போது கவனம் தேவை. யாரையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பணிபுரிவோருக்கு இடம் மாறுதல் உண்டு. ஊதிய உயர்வு உண்டு. நிதானம் தேவை, கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன், குரு தட்சிணாமூர்த்தி. மீனராசி. ராகு சனி சுக்கிரன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. குரு சஞ்சாரம் திருப்திகரமாக இல்லை. செவ்வாய் சந்திரன் சஞ்சாரம் சுமாராக உள்ளது. நட்சத்திர பலன். பூரட்டாதி. யாரையும் அலட்சியமாக எண்ணிவிட வேண்டாம். உங்கள் வேலைகளை ஒத்தி போடாதீர்கள். உத்தியோகத்தில் கவனத்தை செலுத்துங்கள். பேசும்போது கவனம் தேவை. உடல் உபாதைகள் வந்து நீங்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்திரட்டாதி. எதிலும் நிதானம் தேவை. கோபப்பட வேண்டாம். வார்த்தைகளை விட வேண்டாம். அமைதி காக்கவும் புன்னகை புரியுங்கள். கனிவாக பேசுங்கள். அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும். செய்தொழிலில் சுமாரான தனலாபம் உண்டு. பணம் யாருக்காவது கொடுக்கும்போது யோசித்து கொடுங்கள். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ரேவதி. பட்ஜெட் போட்டு செலவு செய்யுங்கள். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகளை தவிர்க்கவும்.
பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. வார்த்தைகளை விட வேண்டாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன், குரு தக்ஷாமூர்த்தி. 12 ராசி அன்பர்களும் இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆகையால் சிவாலயம் சென்று நவகிரகத்தில் நடுநாயகமாக உள்ள சூரிய பகவானுக்கு சிகப்பு புஷ்பம் சாற்றி கோதுமையை வைத்து படைத்தால் எல்லாவித வளங்களும் சேரும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.